வணக்கம் நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிசார குரு பெயர்ச்சி பலன் பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. குரு பகவான் வருட கிரகங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர். இவர் தன் பார்வை பலத்தால் பணம், திருமணம், புத்திர பாக்கியம், தொழில், உத்தியோக உயர்வு என பாக்கியம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் விருத்தியாக்கும் சக்தி படைத்தவர். ஒருவருக்கு சுய ஜாதகத்தில் இல்லாத யோகங்களை கோச்சாரம் மூலமாக வழங்கும் வல்லமை படைத்தவர் என்பதால் குரு பயிற்சியின் மேல் அதீத ஈடுபாடு உள்ளது. காலபுருஷ மூன்றாம் இடமான மிதுன ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் அதிசாரமாக காலபுருஷன் நான்காம் இடமான கடகராசிக்குள் சென்று உச்சமடைய போகிறார். அதிசாரம் என்பது ஒரு கிரகம் தனது வழக்கமான இயக்கத்தை விட அதிவேகமாக முன்னோக்கி நகர்ந்துதான் நிற்க வேண்டிய ராசி வீட்டை விட அடுத்த ராசிக்கு சென்று ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தங்கிவிட்டு மீண்டும் தனது இயல்பு நிலைக்கு திரும்பும். இது கிரகங்களின் பயணத்தில் ஏற்படும் ஒரு தற்காலிக மாற்றமாகும். திருக்கணித பஞ்சாங்கப்படி ஐப்பசி ஒன்றாம் தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தேழு மணிக்கு கடகராசிக்கு செல்கிறார் குரு பகவான். அனுகூல ராசிகள்: மிதுனம் தனகுரு, கன்னி லாபகுரு, விருச்சகம் பாக்கியகுரு, மகரம் சமசப்தமகுரு, மீனம் பஞ்சமகுரு. பரிகார ராசிகள்: மேஷம் அர்த்தாஷ்டமகுரு, ரிஷபம் சகாயகுரு, கடகம் ஜென்மகுரு, சிம்மம் விரயகுரு, துலாம் தொழில்குரு, தனுசு அஷ்டமகுரு, கும்பம் சஷ்டககுரு. கிரக சஞ்சாரம்: புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம், கடகம் அதிசாரம் நேர்கதி பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கடகராசி புனர்பூசம் நட்சத்திரத்தில் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்ரகதி வரையிலும் அதிசார குருவின் பொதுவான பலன்கள். அன்றாடம் அழியக்கூடிய பொருட்களின் விற்பனை அதிகரிக்கும். காய்கறிகள், பழங்கள், பால் பொருட்கள், கடலில் விளையும் பொருட்களின் பயன்பாடு கூடும். புதிய சில்லறை வியாபாரிகள் அதிகரிப்பார்கள். மக்களின் அடிப்படை தேவைகளில் நிறைவு பெறும் வாழ்வாதாரம் உயரும். மழைப்பொழிவு அதிகரிக்கும். கிரெடிட் கார்டு பயன்பாடு அதிகமாகும். தங்கத்தின் விலை விண்ணை முட்டும். அதிக தங்கம் வைத்திருப்பவர்கள் பணக்கார பட்டியலில் சேருவார்கள். அம்மன் வழிபாட்டில் ஆர்வம் கூடும். இடம்பெயர்தல் அதிகம் நடக்கும். புதிய வரிகள் விதிக்கப்படும். வரி வசூலிப்பு முறைப்படுத்தப்படும்.